அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள், விசேஷமாக திருநெல்வேலி thoothukudi Nazareth திருமண பிள்ளைகளுக்காக நான் சொல்லுகிறேன். ஒரு குறிப்பிட்ட திருச்சபையில அங்குள்ள உபதேசியார் ஒரு சர்க்குலரை எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்பி வைத்திருக்கிறார். அதனுடைய விளக்கத்தை அந்த திருச்சபை மக்கள் என்னோடு கூட கேட்டார்கள். அதாவது நான் என்ன சொன்னேன், இந்த எலெக்ஷன் நடந்து அடுத்தாப்புல நம்ம டயசிஸ் ரன் பண்ணும் வரைக்கும் உங்களுடைய காணிக்கைகளை நீங்க ஆலயத்துக்கு செலுத்தாங்கன்னு சொல்லல, பெந்தகோஸ்தேக்காரங்க கொண்டு கொடுங்கன்னு சொல்லல, இண்டிவிஜுவல் ஊழியக்காரர்கள் கொடுங்கன்னு சொல்லல. நீங்க உங்களுக்கென்று ஒரு பெரியவர்களாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு பாக்ஸ் வைத்து அந்த சாவி யாரும் திறக்க வேண்டாம், காணிக்கை இதுல போடுங்க, வார வாரம் என்ன வேண்டாம், மொத்தமாக சேர்ந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, டயசிசன் அலுவலகத்துல கொண்டு கட்டுங்கன்னு சொன்னேன். இத அந்த உபதேசியார் விளக்கம் கொடுத்திருக்காரு. காட்ஃப்ரே நோபல் வந்து திருநெல்வேலி திருமணத்துக்கு எதிரானவர், காட்ஃப்ரே நோபல் பர்னபாஸ் பிஷப்புக்கு எதிரானவர். தவறாய் புரிந்து கொண்டீர்கள் சகோதரரே, தவறாய் புரிந்து கொண்டீர்கள். நான் பர்னபாஸுக்கு எதிரி கிடையாது. நானும் அவரும் சேர்ந்து ஒன்றாய் தான் இருந்தோம். அவரு சொல்லிதான் நான் போய் திருமணத்தை திறந்து கொடுத்தேன். அந்த இதை மறந்துடாதீங்க. திருமண்டலம் ரவுடிசத்தால அடைக்கப்பட்டிருந்தது. அன்றைக்கு அவர் பர்னபாஸ் என்னிடம் தொலைபேசியில் அலைபேசியில் பேசுகிற நிமித்தம் நான் போய் அதுக்கு அடிபட்டு உயிர் தான் போகல. ஒரு 10 செகண்ட் கூட வந்து என்னை கொன்று இருப்பார்கள். அவ்வளவு ஒரு கிறிஸ்துவுக்காக திருச்சபைக்காக சிலுவையை சுமந்தவன். அதனால யாரும் தவறா திருச்சபை பிள்ளைகிட்ட திருச்சி பேசாதீங்க. அது ஆண்டவர்கிட்ட பெரிய கோபம் உங்களுக்கு ஏற்பட்டு விடும். நான் திருச்சபைக்காக திருச்சபை திருமண்டலம் திறப்பதற்காக அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல நான் அடிக்கப்பட்டிருக்கிறேன், ரத்தம் சிந்தி இருக்கிறேன், மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறேன். அதனால என்ன நீங்க தவறா திருச்சி பேசாதீங்க, மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. இரண்டாவது, அந்த கிளர்ஜி செக்ரட்டரியா என்ன பார்த்து சொன்னாங்க, நீங்க தான் இப்ப எங்களுக்கு இயேசுநாதர் போல சொல்லி சொன்னது என்கிட்ட தான் சொன்னாங்க. ஏன்னா இயேசுநாதர் போல சிலுவையில் அறையப்பட்டிருக்கேன். எதற்காக? நம்முடைய திருமண்டலம் அடைக்கப்பட்டிருக்கிறது, அது திருமண்டல அலுவலகத்தை திறப்பதற்காக தான். அப்போ அந்த அந்த திறந்து கொடுத்த ஒரு காரியமும் நான் அதுல முக்கிய பங்கு வகித்திருக்கேன் என்பது திருச்சபை மக்களுக்கு மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் திருமண்டலத்துக்கு எதிரானவன் அல்ல, திருச்சபைக்கு எதிரானவன் அல்ல, பர்னபாஸ் பேராயருக்கு எதிரானவன் அல்ல, எந்த ஒரு ஆயருக்கும் நான் எதிரானவன் அல்ல. ஊழலை தான் எதிர்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் பாருங்க. இதுல வந்து அந்த பிடிஎஃப் அனுப்பியிருக்காங்க. கோவில் பொக்கிஷம் LCF தேர்தல் விதிகளும் கணக்கு வைக்கும் முறை கையேடு என்று அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன போட்டிருக்கு பாருங்க, தென்னிந்திய திருச்சபை, ஓகே, திருநெல்வேலி திருமண்டலம். நன்றாக திருச்சபை பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்கள். 1919ஆம் ஆண்டு TDTA Tirunelveli diocese ட்ரஸ்ட் அசோசியேஷன். இது வந்து ஒரு வெள்ளைக்காரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி, ரெஜிஸ்டர்ட் கம்பெனி. இந்த கம்பெனி தான் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், நம்ம சர்ச்சஸ் எல்லாமே உள்ள இருக்குது. நம்ம திருமண்டல உறுப்பினர்கள் எல்லாரும் எதுல இருக்கிறோம்? TDTA என்கிற ஒரு ரெஜிஸ்டர்ட் கம்பெனி நம்மளாம் பயனாளிகளா இருக்கிறோம், பெனிஃபிஷரியா இருக்கிறோம். நம்மளாம் இந்த திருச்சபைக்கு தூண்களா இருக்கிறோம். நம்ம முன் பாட்டனார்கள் 1820ல இருந்து SPGல இருந்து வந்து இந்த திருச்சபை வளர்ந்து பெருகி இருக்கிறது. இதெல்லாம் நம்ம தான் ஃபவுண்டர்ஸ். சரியா? இது ஒரு பக்கம். இந்த இன்னொன்னு CSI 1947 September 27ஆம் ஆண்டு திரும்ப ஒரு ஒருங்கிணைப்பு, எல்லா திருச்சபைகளையும் ஒருங்கிணைப்பதற்காக ஒருவர் பாடுபட்டார். அதுல மெத்தடிஸ்ட், லுத்தரன், ஆர்காட் லுத்தரன் இவங்க எல்லாம் உள்ள வரல அந்த கூட்டமைப்புகளை. இந்த கூட்டமைப்புகளை நம்ம TDTA உள்ள வருகிறது. ஆனால் அந்த TDTA உள்ள வரும்பொழுது அன்றைக்குள்ள பெரியவர் சொல்லிருக்காங்க, நம்ம சொத்துக்கெல்லாம் கோடி கோடியா நிறைய இருக்குது, நிறைய கல்லூரிகள், அதாவது தூத்துக்குடி நம்ம TDTA தான். அப்ப எல்லாம் சேர்ந்து எவ்வளவோ கல்வி நிலையங்கள் எல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் CSIயோட கொண்டு கொடுத்து விடக்கூடாது, இது நம்ம பேர்ல இருக்கட்டும், நம்ம அஃபிலியேட் செய்து கொண்டு விடுவோம். அதாவது CSIயோடு உடன்பாடு படி வைத்துக் கொள்வோம், பட் நம்ம நிர்வாகம் எல்லாம் நம்ம கையில இருக்கட்டும் என்று சொல்லி. ஆகையினால்தான் TDTA எல்லா கல்லூரிகளும் எல்லா ஸ்கூல் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் TDTA என்று இருக்கும். நீங்களும் நானும் TDTA தான் உறுப்பினர், CSI ஒரு அஃபிலியேட்ஸ். சரியா? இப்போ பாருங்க, ஒண்ணு இவங்க தென்னிந்திய திருச்சபை ட்ரஸ்ட் அசோசியேஷன் போட்டிருக்கணும், இல்ல திருநெல்வேலி திருமண்டலம் ட்ரஸ்ட் அசோசியேஷன் போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு தென்னிந்திய திருச்சபை அதை ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்துக்கிட்டாங்க, திருநெல்வேலி திருமண்டலம் ட்ரஸ்ட் அசோசியேஷன் விட்டுட்டாங்க. இந்த ரெண்டுமே ரெஜிஸ்டர்ட் கம்பெனி. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஃபேக்காக அன்ரெஜிஸ்டர்டாக திருநெல்வேலி திருமண்டலம் அப்படின்னு ஒரு சட்ட புத்தகத்தை வைத்திருக்காங்க. அதுமாதிரி thoothukudi Nazareth திருமண்டலம் அன்ரெஜிஸ்டர்டாக, CSI அன்ரெஜிஸ்டர்டாக ஒரு சட்ட புத்தகத்தை இவர்களே தயாரித்து வழக்கறிஞர்கள் மூலம் நீதிபதிகள் எல்லாம் புரட்டி எடுத்து மாற்றி மாற்றி வேற வேற விதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வாங்கி வச்சாங்க. கான்ட்ரவர்ஷியலா ஒன்றுக்கு ஒன்று எதிர் புதிரமா இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நேரம் CSITA சட்டத்தை கொண்டு செல்வார்கள், இன்னொரு நேரம் திருநெல்வேலி திருமண்டலம் TDTA சட்டத்தை கொண்டு செல்வார்கள், இன்னொரு முறை தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண சட்டத்தை கொண்டு செல்வார்கள். இப்படி குழப்படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த TDTA என்கிற ரெஜிஸ்டர்ட் கம்பெனிலையும் CSITA என்கிற ரெஜிஸ்டர்ட் கம்பெனிலையும் ஊழியக்காரர்கள் சுவிசேஷ துறை என்று ஒரு டிபார்ட்மெண்ட் வைத்து, எவாஞ்சலிக்கல் டிபார்ட்மெண்ட், இதுல அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஊழியக்காரங்க கையில பணம் கையாடல் போகக்கூடாது. அதனாலதான் நம்ம கேட்டகிஸ்ட் என்ன செய்வாங்க, ஒரு ஹவுஸ் விசிட் போகும்போது கூட அனுப்புவாங்க. அந்த வீட்டிலேயே ரிசிப்ட் போட்டு கொடுத்துருவாங்க. கையில பணம் வைக்க கூடாது. இது திருமண்டல அலுவலகத்துல கொண்டு கட்ட வேண்டும். இப்போ இதுல என்ன போட்டிருக்காங்க பாருங்க, இது வந்து ஃபேக்கான ஒரு கைடன்ஸ். அதுதான் புரிய வைக்க சொல்றேன். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் ஒரு சட்ட புத்தகம் கிடையாது. தென்னிந்திய திருச்சபை ட்ரஸ்ட் அசோசியேஷன் ஒரு சட்ட புத்தகம் இருக்கு.
திருநெல்வேலி திருமண்டலம் ட்ரஸ்ட் அசோசியேஷன் ஒரு சட்ட புத்தகம் இருக்கு. இது இவங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. தேர்தல் வரும் பொழுது என்ன போடுறாங்க பாருங்க. தேர்தல் வரும் பொழுது தேர்தல் காலம் அந்த பீரியட் 3 வருஷம் பீரியட் முடிந்த பிறகு இந்த LCF committee கலைக்கப்படுகிறது. தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் LCF தனது செயல்பாட்டை இழந்துவிடும். புதிய LCF committee அமைக்கப்படும் வரை அதனை வரவு செலவுகளை சேகர தலைவரே நிறைவேற்றுவார் என்று இப்படி ஒரு சும்மா ஒரு பிரிண்டட் PDF அனுப்பியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க ஊழியம் செய்யட்டு, அவங்க இதுல தலையிட வேண்டாம், பினான்சியல்ல தலையிட வேண்டாம். இதே போலதான் கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்துல ஒரு பெரிய டிஸ்பியூட் நடந்தது. உங்களுக்கு தெரியாது, திருச்சபை மக்களுக்கு தெரியப்படுத்துறேன். அந்த நேரத்தில் இதே போல டயசிஸ் முடக்கப்பட்டது, TDT என்று பிரிந்து வந்தது எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு சில குருவானவர்கள், பாஸ்டர் சேர்மன் அங்க வந்த பணங்களை எல்லாம் டயசிஸ்ல ஒன்று கட்டியிருக்காங்க. ஆனால் நிறைய பணங்கள் டயசிசன் ஆபீஸ்க்கே வரவில்லை. அந்த பணம் என்னாச்சு என்று யாரும் கேட்க ஆள் இல்லை. ஆகவே இப்படிலாம் ஏற்கனவே ஒரு சம்பவம் கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்துல நடந்திருக்கு. அதனால பர்னபாஸ் அவருமோ கையில பணம் வாங்கக்கூடாது, எந்த ஒரு பாஸ்டர் சேர்மனும் கையில கேஷ் வாங்கக்கூடாது, இதுதான் சட்டம். அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க பெரியவங்களாம் சேர்ந்து இந்த தீர்ப்பு வரும் வரைக்கும் பொறுமையா இருங்க. நீங்க உங்க சேஃப் கஸ்டடி, அதாவது நான் எனக்கோ யாருக்கோ கொடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை, காணிக்க கொடுக்காதீங்கன்னு சொல்லல. நீங்க உங்களுக்கு என்ன சேஃப் கார்டு பண்ணி வைங்க, LCF safe card பண்ணி வைங்க. ஒரு திருச்சபையில மூப்பர்கள் ஒரு 5 பேர் ஒன்று சேரும்போது 5 பேரும் ஊழலுக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள், யாராவது ஒருவர் அதுல எதிர்த்து நிற்பார்கள். ஆகியதான் 5 பேரை நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் என்று சொல்கிறேன். இல்லை அந்த பெட்டியிலே இருக்கட்டு, நீங்க யாரும் திறந்தே பார்க்காதீங்க. அப்போ இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுதுதான் என்ன செய்வாங்க, பர்னபாஸ் அவர் என்ன செய்வார், அதுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து அந்த கேஸ லிஸ்ட்ல வர்றதுக்கு முயற்சி எடுப்பார். இப்போ நம்ம திருநெல்வேலி திருமணத்தை 5 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க எதுக்கு, அந்த கோர்ட் காரியங்களுக்கு, சுப்ரீம் கோர்ட் காரியம். இப்படி ஒவ்வொரு திருமணத்திலும் 5 கோடி ரூபாய். இப்ப இதை இழுத்து அடிக்க அடிக்க இப்ப ஜனநாயகம் தடுக்கப்படுகிறது. இப்போ யாரு ட்ரெஷரர் வர முடியாது, ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் போயிரும், இப்படி எல்லாமே தடைபடுகிறது, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ இதுல இப்ப என்ன செய்வாங்க, பாஸ்டர் சேர்மன், 6 இது கவுன்சில் சேர்மன், இவர்களை குட்டி தூதர்களை போல வைத்து இந்த பணத்தெல்லாம் நம்ம கையில எடுக்கணும், எல்லாம் கொண்டு பர்னபாஸ் கையில கொண்டு கொடுங்க. ஏன்னா டயசன் ஆபீஸ்ல கொடுத்தா செக் சைனிங் அத்தாரிட்டி யாரெல்லாம் மெயின் ட்ரெஷரர். இப்ப ட்ரெஷரரே இல்ல. அப்போ இதை நீங்க பொறுமையோட நீங்க நிதானிங்க, உங்களை யாருமே மைண்டை மாத்திர முடியாது. ஏனென்றால் இதுல இன்னொருத்தர் சொல்றாரா, நம்ம வந்து இவர் காட்ஃப்ரே நோபல் அவர் கூட சேர்ந்தா நமக்கு அவருக்கே ஓட்டு இல்லை, எனக்கு ஓட்டு இல்லைன்னு யார் சொன்னா உங்களுக்கு? இந்த பாருங்க, நமக்கு தேவையான நாம்ஸ் படி 3 வருஷம் தொடர்ந்து சங்க காணி கட்டியிருக்கிறேன். என் ஓட்டை யாராலையும் நிறுத்த முடியாது. நான் ஏற்கனவே அட்மினிஸ்ட்ரேட்டர் கொண்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். அவங்க எனக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்து, இப்போ உங்க ஊர்ல ஒரு உங்க திருநெல்வேலிக்கு என்று ஒரு ஜட்ஜஸ் போடுவோம், ரிட்டையர்ட் ஜட்ஜு, அவர்களிடம் கொடுத்து இதை பெற்றுக்கொள்ளுங்கள், யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அது சொல்லி இதையும் ஒருத்தர் கிளப்பி விடுறாங்க, அவருக்கு ஓட்டு கிடையாது. அப்படி பார்த்தா 33 பேர் என்னை தாக்கிய 33 பேர் மீது என்னது வழக்கு இருக்கிறது, சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு கேட்டீங்களா? 33 பேரும் என்ன செஞ்சிருக்காங்க? திருமண்டலத்தை செயல்பட விடாமல் தடுத்து அடைத்து வைத்தார்கள். நான் அவர்களுக்கும் ஓட்டுரிமை நிறுத்த வேண்டும் என்று புகார் கொடுத்து என்னுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் பதில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நான் வந்து திருமண்டலத்தை திறக்க சென்றேன். இந்த 33 பேரும் யாரு ஞான திரவியம் அவர் இருந்து அந்த 33 பேர் டிஎஸ்எல்ஆர் அதை பிளாக் செய்தார்கள். திருமண்டல அலுவலக செயல்படாமல் குண்டர்களையும் ரவுடி செய்து வைத்து அதை தடுத்து நிறுத்த அவர்களுக்கும் வாக்குரிமை கிடையாது. அதே போல இந்த பர்னபாஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, வேணாண்ணனுக்கு வாக்குரிமையை கட் பண்ணணும்னு சொல்லி சில சூழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. இப்ப வேதனா அண்ணன் கூட ஃபைட் பண்ணுவாங்க, ஆனாலும் கிடைக்கவில்லை என்றால் இவரை நிறுத்தணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. யாரு அவரு, தென்காசியில உள்ளவர், அவரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆக நீங்க அப்படி பாத்தீங்கன்னா யாருக்குமே ஓட்டு இல்லைன்னு. நான் வந்து திருமணத்தை பாதுகாப்பதற்காக இறங்கினவன். அவர்கள் திருமணத்தை உள்ளே செல்ல விடாமல் தடுத்து ரவுடி செய்து அடைத்தவர்கள். வேற என்ன வந்து ஏதோ ஒரு அந்த ஜான்ஸ் காலேஜில் உள்ள கேம்பஸ்ல உள்ள இடத்த லீஸுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி அதை புகாரா கொடுத்து போன தடவை 10 லட்சம் ரூபாய் கோர்ட்ல ஃபைன் கட்ட சொல்லி ஓட்டை வாங்கினாங்க. இந்த தடவை அதை இன்னும் நிவர்த்தி பண்ணாத குறை காட்டி திருமண சொத்தை பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாரு என்று சொல்லி பிஷப் தரப்புல இருந்து ஒருத்தரை கம்ப்ளைண்ட் கொடுக்க வைத்து அவருக்கும் ஓட்டை நிறுத்த போகிறார் என்று எனக்கு காதுக்கு தகவல் வருகிறது. ஆகையினால எனக்கு வந்து நியாயப்படி நான் கர்த்தருக்காக திருமணத்துக்காக நான் போராடியவன். என்னுடைய ஓட்டை நிறுத்துவதற்கு எந்த ஒரு சாத்தியக்கூறு கிடையாது. ஒன்னே ஒன்று சொன்னாங்க, நீங்க தனியா ஒரு டைஸ், அது போன வருஷத்துக்கு முந்தின மேயில இருந்து யாரு பாஸ்கர் கனகராஜ் ஏட்ட நான் எழுதி கொடுத்துட்டேன். இன்று வரைக்கும் அது நடத்தப்படவில்லை. எந்த ஆராதனையும் கேம்பஸுக்குள்ள நடக்கவில்லை. பப்ளிக் சாட்சி. ஆக்சுவலா mohan c Lazarus, Paul dhinakaran இவங்க எல்லாம் மினிஸ்ட்ரி வைத்திருக்காங்க. மோகன் சிலா டிசியாவே இருந்தாரு. இன்னைக்கு அவ்வளவு திருச்சபை மக்களுடைய காணிக்கையில தான் அவரே வாழ்றாரு. CSI காரங்க கூட்டம் தான் குவியுது. என் சகலப்பாடிக்கு காணிக்கையே CSI மூலம் தான் அதிக வருமானம். நான் ஒரு நயா பைசா கூட காணிக்கை யார்கிட்டயும் போய் கையேந்தின கிடையாது, யார்கிட்டயும் போய் வாங்கினது கிடையாது. அப்படியே நான் எட்டேர்ல ஒரு திருச்சபையை உருவாக்கியிருந்தோம் என்றால் அதுவும் இந்து ஜனங்களை இயேசுவுக்குள்ள ரட்சிப்பு நடத்தி கொண்டு வந்தேன். ஒரு கிறிஸ்தவ CSIயோ இல்ல வேற பெண்டிகாஸ்ட் உள்ளவங்களும் கிடையாது. எல்லாருமே புதிதாக என் மூலம் இயேசுவை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கொண்டவர் சாமியாடிகள், சாமியாடி குடும்பங்கள். அவ்வளவு ஒரு விக்கிரக கோட்டைகள் இருந்த அந்த ஊர்ல உலக தோற்றம் முதல் முதல் திருச்சபை உருவாக்கின அந்த பெருமை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். 1800ல இருந்து எவ்வளவோ திருச்சபைகள் வளர்ந்து பெருகிட்டு இருக்கு. ஆனா நம்ம காலத்துல இந்த பர்னபாஸ் இப்போ 3 வருஷம் 4 வருஷம் இவர் காலத்துல என்ன திருச்சபை உருவாயிருக்கு? ஏதாவது ஒண்ணு இல்லை. ஆக திருச்சபை வளர்ச்சியே இல்லாத இடத்துல காட்ஃப்ரே நோபலால தென்னிந்திய திருச்சபைக்கு ஒரு பெரிய ஒரு திருச்சபையை இட்டரில உலக தோற்றம் இல்லாத இடத்துல உருவாக்கி வைத்திருக்கேன். ஆகவே என்னுடைய அலுவலகத்துக்கு வாங்க, இங்க தென்னிந்திய திருச்சபை என்று CSITA TDTA தான் நான் போர்டு வைத்திருக்கேன், JSM என்று இல்லை. ஆகவே நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதெல்லாம் சட்டத்திற்கு முன்பாக அதெல்லாம் ஒண்ணு தவிடுபடி ஆயிரும். அதற்குள்ள எவ்வளவோ காலச்சக்கரங்கள் மாறும், எப்படி எப்படி மாறும் என்று கடவுள் அறிவார். ஆகவே நீங்கள் தயவு செய்து உங்கள் காணிக்கையை நீங்கள் சேகரித்து வைங்கள், வீண் விரயம் பண்ணாதீங்க. அது கையாடல் போகாதபடி, வீணாக செலவு செய்யப்படாதபடி நீங்க விழிப்புணர்வுக்கு தான் நான் சொல்றேன், ஜாக்கிரதையா இருங்க. வேற தனிப்பட்ட ஊழியர்களுக்கு அள்ளி கொடுக்கணும் தேவையில்லை. நம்ம திருமணத்துக்குரிய காணிக்கையை தசமபாகத்தை நம்ம திருமண வளர்ச்சிக்காக நீங்க வைங்க. சீக்கிரத்துல கர்த்தர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துவார். 25 திருமணத்துக்கும் அத்தாரிட்டிக்கலா நான் செல்வதற்கு சில காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம திருமணத்தை வளர்ச்சியை செய்வோம். IMS ஊழியத்தை அதிகமா ப்ரெஷரைஸ் பண்ணி அதை நல்ல வளர்ச்சி பாதையில கொண்டு வருவதற்கு இந்த பணங்களை எல்லாம் நம்ம அங்கு செய்ய போகிறோம். ஆகவே சபைகள் வளர்ந்து பெருகணும். 44 லட்சம் விசுவாசிகள் 88 லட்சமாக மாற்ற வேண்டும். அது என்னுடைய காலத்தில் என் மூலம் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். வேற எந்த தவறான காரியத்திலும் நான் செல்ல மாட்டேன். நீங்கள் உங்கள் முன்பாக இதை நான் சாட்சியாக சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.